தினம் ஒரு மூலிகை வரிசையில் இன்றைக்கி நாம் தெரிஞ்சிக்கக்கூடிய மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலர்ச்சிக்காய். இதை வந்து பார்த்திங்கன்னா கெச்சக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு மருந்து சாப்பிடும்போது வைத்தியர் சொல்லுவார், ஒரு கெச்சக்காய் அளவுக்கு எடுத்து சாப்பிடும்பார். அது மாதிரி இந்த கலர்ச்சிக்காயை பற்றி தான் நாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த கலர்ச்சிக்காய் எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா விதை வீக்கம், பெண்களுக்கு வரக்கூடிய கர்ப்பப்பை சார்ந்த அந்த நீர்க்கட்டி, இது மாதிரியான பிரச்சனை, வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கலர்ச்சிக்காய் பயன்படுது. இது மாதிரியான பிரச்சனையில் முக்கியமாக ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். பெண்கள் கர்ப்பப்பை சார்ந்த அதாவது அந்த நீர்க்கட்டி பிரச்சனையில் பாதிக்கப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அந்த கலர்ச்சிக்காய் பொடி, அதாவது அந்த கலர்ச்சிக்காயை உடச்சிங்கன்னா உள்ள பருப்பு இருக்கும், அதை பவுடர் பண்ணிக்குவாங்க. நாட்டுக்கோழி முட்டை ரெண்டு எடுத்துக்குவாங்க, அதில் வெள்ளைக்கருவு மட்டும் எடுத்துக்குவாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதை மட்டும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணி காலை நேரத்தில் வெறும் வயிற்றுல மூணே நாள் சாப்பிடுங்க. நிச்சயமாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை சார்ந்த அந்த நீர்க்கட்டி பிரச்சனை கண்டிப்பாக காணாமல் போயிடும். அப்படி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சைவ உணவு கொஞ்ச நாளைக்கு சாப்பிட்றது நல்லது. நன்றி, வணக்கம்.